வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். 4 மாநில தேர்தல் அல்லது 5 மாநில தேர்தல் வரைக்கும் ஒரே நேரத்தில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதையே இன்ஸ்டால்மெண்ட்ல நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல். வெறும் ஜம்மு காஷ்மீருக்கும் ஹரியானாவுக்கும் மட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டு மகாராஷ்டிராவை இப்போதைக்கு தேதி சொல்லப்படலை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. பலவிதமான காரணங்களை தேர்தல் ஆணையமும் கூட சொல்லியிருக்கு. ஃபோர்ஸஸ் பத்தாது, அதே போல் ஃபெஸ்டிவல் சீசனாக இருக்குன்னு எல்லாம் இது வரைக்கும் தேர்தல் ஆணையத்தினுடைய வரலாற்றில் சொல்லப்படாத காரணங்களும் வந்திருக்கிறது. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? ஏன்னா 8 கட்ட தேர்தலையே மோடியினுடைய கன்வீனியன்ஸ்க்காக பிரிக்கப்பட்டதுங்கிற குற்றச்சாட்டினுடைய நீட்சியா இந்த 4 ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்ல இப்படியான டிக்ளரேஷனே நமக்கு சந்தேகத்தை எழுப்புது. உங்க பார்வை?
உண்மைதான். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பேசுகிறவங்க 4 மாநில தேர்தல்களை வந்து ஒன்றா நடத்துறதுதான புத்திசாலித்தனமாக இருந்திருக்கும். லாஸ்ட் டைம் வந்து மகாராஷ்டிரா அண்ட் ஹரியானாலாம் ஒன்றா தான் நடத்துனாங்க. இப்போ ஹரியானாவையும் ஜம்மு காஷ்மீரையும் ஒன்றா வச்சுட்டு ஜார்க்கண்ட் அண்ட் மகாராஷ்டிரா ஒன்றா வரும் போல் இருக்குது. இந்த 4 ஸ்டேட்டில் crucial state Maharashtra. Politically, financially the most crucial state is Maharashtra. 288 தொகுதிகள். இன்றைக்கி அங்கே 105 சீட் இருந்தும் பிஜேபி வந்து அதிகாரத்தை சிவசேனாலேருந்து பிரிஞ்சு வந்த கூட்டணி கட்சிக்கு கொடுத்துட்டு துணை முதலமைச்சர் பதவியில் இருக்குது. Because Fadnavis, BJP தலைவர் துணை முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அங்கே முதலமைச்சராக உட்காருவதை நரேந்திர மோடி விரும்பவில்லை. எனவே தனக்கு போட்டியாளர்களே இல்லாமல் இந்தியாவில் பிஜேபிக்குள் தனக்கு போட்டியாளர்களே இல்லாமல் செய்துவிட்ட மோடி ஃபட்னாவிஸை ஒரு கடும் போட்டியாளராக பார்க்கிறார். ஏற்கனவே சிவராஜ் சிங் சௌஹானை மத்திய பிரதேஷ்லேருந்து ஒழிச்சு தேசிய அளவில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மந்திரி ஆக்கியாச்சு. கட்டாரை வந்து ஹரியானாவில் நகர்த்தியாச்சு. இவர் வந்து மனோகர் பாரிக்கர் ஏற்கனவே இறந்து போய்விட்டார். இன்றைக்கு போட்டியாளர்களே இவருக்கு இல்லை. ஒரே போட்டியாளர்னு பார்த்தா ஃபட்னாவிஸ் தான். ஃபட்னாவிஸை உட்கார வச்சா is the costliest and mostly ரொம்ப ரிச்சஸ்ட் ஸ்டேட். 13 வருஷம் குஜராத்தில் தான் எப்படி என்ட்ரன்ஸ் ஆனமோ அந்த மாதிரி மகாராஷ்டிராவில் ஃபட்னாவிஸ் என்ட்ரன்ஸ் ஆகிடுவார், தனக்கு நேஷனல் லெவலில் சேலஞ்சராக வந்துடுவார்னு பயப்படுறார். இன்ஃபேக்ட் அவர் வந்து உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத்தை விட ஃபட்னாவிஸை தான் சேலஞ்சராக பார்க்குறாரு மோடி. ஏன்னா ஃபினான்ஷியலி அவ்வளோ பணத்தை திரட்ட முடியாது யோகியால், வேற ஃபட்னாவிஸால் திரட்ட முடியும். அது இல்லாமல் வந்து ஃபட்னாவிஸ் is a Brahmin. கடந்த 10 ஆண்டுகளாக ஆர்எஸ்எஸ்குள்ளே இருக்கக்கூடிய பவர்ஃபுல் பிராமின் செக்ஷன் வந்து தங்கள் கைகளில் மறுபடியும் அதிகாரம் வர வேண்டும் வாஜ்பாய்க்கு பிறகு என்று உண்மையாக விரும்புகிறது. ஸோ இது ஒரு அடிஷ்னல் ஃபேக்டராக ஃபட்னாவிஸுக்கு இருக்குது இவை எல்லாம். அதனால் ஃபட்னாவிஸ் அங்கே வந்தார்னா தனக்கு சேலஞ்சர் ஆகிடுவார். அதனால் வேணாம், பிஜேபியிலே எவனும் சிஎம்மாக இருக்க வேணாம், சிவசேனாவுக்கு தூக்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்க வேண்டும், அருணாச்சல் பிரதேசத்தில் ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு 41 எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்ச பிஜேபி ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் மாநிலங்களில் ஆட்சியை கவிழ்த்த பிஜேபி மகாராஷ்டிராவில் 288ல் 105 சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி இருந்தும் சிவசேனாவோட 56லேருந்து பிரிஞ்சு வந்த 41 ஷிண்டே குரூப்புக்கு முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுத்துட்டு ஆட்சி 2 வருஷம் ஓடி போச்சு. டெபுட்டி சிஎம்மாக இருக்காங்கன்னா அந்த அளவுக்கு பெருந்தன்மையா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிஜேபிக்கும் சத்தியமாக கிடையாது. என்னன்னா தனக்கு சேலஞ்சராக அவர் வந்துடக்கூடாதுன்றது. நவ் இப்போ ரிப்போர்ட்ஸ் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, மகாராஷ்டிராவில் வந்து BJP is going to be defeated. மிகப்பெரிய அளவில் அவங்க தோல்வியை சந்திக்க போகிறாங்க. அதிகபட்சம் 70 சீட்டு தான் வாங்குவாங்க. உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் என்சிபி அலையன்ஸ்க்கு தான் வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு பேசுகிறாங்க. அதனால தான் எலெக்ஷனை தள்ளி போட்டிருக்காங்க, சில நலத்திட்ட உதவிகளெல்லாம் கொடுத்து. இது பிஜேபி சைடில். இந்தியா பிளாக்ல வந்து அவங்க மகாராஷ்டிராவில் மட்டும் கூட்டணியை தக்க வச்சுக்கிட்டாங்கன்னா மற்ற இடங்களை பற்றி கவலை இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. I think Sharad Pawar இருக்காருங்க, சோனியா காந்தி ராகுலும் ரொம்ப பெருந்தன்மையாக தான் அங்கே விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உத்தவ் தாக்கரேவை வெளிப்படையாகவே சிஎம் கேண்டிடேட்னு இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். Uddhav Thackeray will go to any extent to protect Congress and NCP. அதில் இவங்க தயக்கம் காட்டுறாங்க. அவர் வந்து கடந்த முறை வந்து தனக்கு பிஜேபி செஞ்ச துரோகத்தை இந்த தடவை இவங்க செய்யக்கூடாதுன்னு பார்க்குறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த எலெக்ஷனில் தனக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கலன்னா இந்தியா பிளாக்கு சிவசேனா உத்தவ் தாக்கரே உடைப்பார். காங்கிரஸுக்கு அங்கே ஃபேஸேல சரத்பவாருக்கு வயசாகி போச்சு. ஸோ இந்த ரெண்டு கட்சியும் என்சிபியும் காங்கிரஸும் வெளிப்படையாகவே உத்தவ் தாக்கரேவை சிஎம்னு சொல்லிட்டாங்கன்னா கூட பிரச்சனை தீர்ந்துரும் தான் எனக்கு தோணுது.
இல்லை, இன்னைக்கு சரத்பவார் சொல்லியிருக்காரு, எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் சிஎம் அப்படிங்கிற எது நாங்கள் கேட்க போகிறதில்ல, பிஜேபி தோற்கடிப்பது முக்கியம், எங்களுக்கு அது ஒரு பொருட்டே கிடையாதுன்னு சரத்பவார் இன்னைக்கு பிரசரில் பேசியிருக்காரு.
ஓப்பனாகவே சொல்லிட்டார். காங்கிரஸ் தான் இறங்கி வரணும். காங்கிரஸ் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. இதில் ஏதாவது காங்கிரஸ் முட்டாள்தனமாக பண்ணிச்சுன்னா பிஜேபி அங்கே துளிர்க்கும். சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே தெளிவாக இந்தியா பிளாக்கோட நிற்கிறார். அவர் ஒரு நிதிஷ்குமார் மாதிரி துரோகம் பண்ணிட்டு போல. அதனால் உத்தவ் தாக்கரேக்கு காங்கிரஸும் ஆதரவு கொடுத்து அவரை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டா பிஜேபி தோற்கடிக்கப்படுவது உறுதி.
இப்போ எலெக்ஷன் கமிஷன், ஏன்னா இப்போ பல ரிப்போர்ட்ஸ் இருந்தது, எலெக்ஷன்லாம் முடிஞ்சு கூட மோடியின் கிட்டத்தட்ட 110 முறைக்கு மேலே பிரச்சார கூட்டத்தில் வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார், வெளிப்படையாக மதவெடி பேச்செல்லாம் பேசியிருக்கார். அப்படின்னும் போது இது எதர் மீதுமே ஜீரோ ஆக்ஷன் அப்படிங்கிறத தான் நம்ம தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து பார்க்குறோம். இப்போ அடுத்து வரக்கூடிய மாநில தேர்தல்களிலும் அது அப்படித்தான் இருக்குமா? அது கிரெடிபிலிட்டி ஆஃப் இசிஐ கொஷின் ஆகக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல.
Credibility of EC is has gone forever, gone with the wind. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். 303 240 ஆனாலும் மோடியோட கிளச்சஸில் தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் இருக்குது. இல்லாட்டி வந்து ஷெட்யூல் எப்படி அனௌன்ஸ் பண்ணுவானா?
அதை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு யூசிசியை பற்றி இண்டிபெண்டன்ஸ் டேல பேசுகிறாரு, அடுத்த ரெண்டாவது நாள் பண்ணுறாங்க.
பேசுகிறாரு, அடுத்த நாள் அனௌன்ஸ் பண்ணுறான். எவ்வளோ அயோக்கியத்தனமான ஒரு வேலையை எலெக்ஷன் கமிஷன் செஞ்சுக்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் ஒரு இன்ச்சு கூட மாறலை.
ஸோ இதுக்கு மத்தியில் தான் போராடணும், இதுக்கு மத்தியில் தான் ஜெயிக்கணும். ஆனால் பிஜேபிக்கு பயம் வந்து விட்டது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. They are losing in Maharashtra, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஜம்மு காஷ்மீரில் வந்து என்ன கவர்மெண்ட் வந்தாலும் எல்லா அதிகாரத்தையும் பிடுங்கிட்டான், ரெண்டாவது யூனியன் டெரிட்டரி ஆக்கிட்டான். யூனியன் டெரிட்டரி ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி தான் அது இருக்க போகுது. பட் ஸ்டில் பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கிறதுன்றது பெட்டர். ஸோ எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் ஆஃப் டெமோக்ரஸி தான் அது வந்து. இந்த 4 மாநில தேர்தல் முடிவுகளில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது மகாராஷ்டிரா தான். மகாராஷ்டிராவில் பிஜேபி அரசு, சிவசேனா அரசு அகற்றப்பட்டு உத்தவ் தாக்கரே தலைமையில் ஒரு அரசு MVA government அமையுமே ஆனால் சரத்பவார் காங்கிரஸ் தலைமையில் தேசிய அரசியலில் அது பாதிப்பு ஏற்படுத்தும். இப்போ நாம் பேச வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 4 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதனுடைய தாக்கம் மோடி அரசில் எப்படி இருக்கும்? Because ஒரு மயான அமைதி, அன்யூஷுவல் சைலன்ஸ், ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா eerie silence prevails in centre. Modi கவர்மெண்ட்டுக்கு ஃபங்க்ஷனிங்கில் ஒரு எரி சைலன்ஸ் இருக்குது. இது உங்களுக்கு வந்து இப்போ இந்த அவசர அவசரமாக மோடி 4 விஷயங்களை ட்ராப் பண்ணது, இதெல்லாம் வக்ஃப் பில்லெல்லாம் அனுப்புன ஜேபிசிக்கு அனுப்புனதுன்றதெல்லாம் வந்து ஒரு ஃபியர் தான். கண்டிப்பாக தன்னோட கான்ஸ்டுவன்சி அட்ரஸ் பண்ணணும்னு பார்க்குறாரு. ஆனால் அதே நேரத்தில் அடுத்து கொண்டு போனால் சிக்கலாயிடும்னு பார்க்குறாரு. ஸோ இதில் வந்து நேஷ்னல் பாலிட்டிக்ஸில் ஒருவேளை மகாராஷ்டிராவில் பிஜேபி பவரை லூஸ் பண்ணுச்சுன்னா பிஜேபிக்கு உள்ளேருந்து மோடிக்கு நெருக்கடிகள் வரலாம். கண்டிப்பாக அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
இதில் இன்னொரு பாயிண்ட் சார், மகாராஷ்டிரா உள்ளுக்குள்ள அஃப்கோர்ஸ் நாக்பூர் இருக்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய பேஸ்டியன். அதுதான் நூற்றாண்டு வரக்கூடிய காலகட்டத்தில் மகாராஷ்டிராவில் இழப்பதை ஆர்எஸ்எஸ் விரும்புமா? ஆனால் நீங்கள் மோடியோட கன்சென்சஸில் போய் பார்ட்டியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அதுவும் உங்களுக்கு இப்போ கன்சென்சஸ்க்குள்ளே வரல. நூற்றாண்டில் நம்முடைய சொந்த மாநிலத்தில் பவரை இழக்கிறத அவங்க எப்படி பர்சீவ் பண்ணுவாங்கங்கிற கொஷின் இருக்குல்ல.
ரொம்ப சீரியஸாக தான் பர்சீவ் பண்ணுவாங்க. அது நல்ல பாயிண்ட்டு. அடுத்த ஆண்டு நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய ஆர்எஸ்எஸ், நாக்பூரில் ஆர்எஸ்எஸ் தலைமையகம் இருக்கிறது. அங்கு பாஜக அரசு தோற்பதை அவர்கள் கண்டிப்பாக விரும்ப மாட்டார்கள். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு விஷன் உண்டு. தான் கையில் அது இல்லை, தோற்று தான் போகும்னா ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. அவங்க டெல்லியில் அப்போ அடுத்து என்ன, இது ஒரு நல்ல பாயிண்ட்டு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மகாராஷ்டிரா தோக்கிறது ஜெயிக்கிறது ஆர்எஸ்எஸை பொறுத்த வரைக்கும் தலை போகிற விஷயம் கிடையாது. டெல்லியில் பவர் இருக்கிறது தான் அவங்களுக்கு முக்கியமான விஷயம். இது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஜஸ்ட் because RSS head quarters நாக்பூரில் இருக்குது, அதனால் come what may we have to protect, we have to செக்யூராக இருக்கும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. நம்ம கவர்மெண்ட்டை எப்படியாவது காப்பாற்றணும். நூற்றாண்டு விழா காணும் பொழுது, ஆர்எஸ்எஸோட நூற்றாண்டு விழா காணும்போது ஆர்எஸ்எஸ் தலைமையகமான நாக்பூர் அமைந்திருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் நம்ம வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கணும். That's a very short vision. அந்த விஷன்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு இருக்காது. அவங்களுக்கு ஒரு ஆக்ஷன் பிளான் இருக்குது.
ஏன்னா மொத்த நேஷனும் அகண்ட பாரதமாக இருக்கக்கூடிய விஷயம்ல
அகண்ட பாரதம்னு பேசுகிறவங்க மகாராஷ்டிராவில் நம்மளால் பண்ண முடியாது, எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் இது தோத்துரும் அப்படின்னு போது அவங்களோட இன்டர்னல் சர்வேஸில் க்ளீனாக ரிசல்ட் வந்திருக்குங்க. போத் ஆர்எஸ்எஸ் அண்ட் பிஜேபிக்கு they are getting defeated.
Shivsena BJP government, Shinde Fadnavis government is on its way out.
Already Ajit பவாரை ரொம்ப திட்டி ஆர்டிகல்ஸ் எல்லாம் அவங்க எழுதிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் வந்துடுச்சு. அதனால் வந்து அவங்க ஒன்றும் மகாராஷ்டிரா வந்து அவங்க கண்ட்ரோலில் இல்லை, அவங்களால ஒன்றும் பண்ணவும் முடியாது. அப்படி ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயெல்லாம் ஏதாவது பண்ணணும்லாம் அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்க. It doesn't make sense. ஒரு ஸ்டேட்டுக்காக அதை பண்ணணும் அவசியம் இல்லை. அவங்களோட ப்ராப்ளம் மத்தியில் என்ன ஆக போகுது? அப்போ ஒருவேளை மகாராஷ்டிராவில் பிஜேபி தோற்கடிக்கப்பட்டு சிவசேனா கவர்மெண்ட் வந்துருச்சுன்னா, now RSS pressure on Modi will increase. தோல்விகளுக்கு காரணம் வந்து நம்மளோட டைம் டெஸ்டட் அஜெண்டாவை விட்டு நம்ம வெளியில் போனதான். Go back to the old Hindutva. இன்னும் அதிக முஸ்லீம்ஸ்களுக்கு எதிரான பாலிடிக்ஸை பரப்புங்க. சி, ஆல்ரெடி அந்த கான்ஸ்டுவன்சியாக பிஜேபிக்குள்ளே இருக்க பிஜேபி ஆட்டுவிக்கிற ஆர்எஸ்எஸோட கோர் அஜெண்டாவை விட்டு தான் வெளியில் போனதால தான் தான் தோற்று போனோம் என்கின்ற ஒரு கருத்து நிலவுகிறது என்பது மோடிக்கு நன்றாக தெரியும். அந்த கான்ஸ்டுவன்சி அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் அவர் இதில் வந்து செங்கோட்டையில் நின்றுட்டு செக்யுலர் சிவில் கோடை பற்றி பேசுகிறாரு. வக்ஃப் ஆக்டை கொண்டு வரது 10 வருஷமாக கொண்டு வராத வக்ஃப் ஆக்டை ஏங்க இப்போ கொண்டு வராரு? அது தோக்குன்னு அவருக்கு தெரியுங்க. பார்லிமெண்ட்டில் அது நிறைவேற்றவே முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். நிச்சயமாக பண்ண முடியாது. நாயுடுவும் நிதிஷும் they will have egg on their face. அவங்க ஓட் பேங்க் டெஸ்ட்ராய் ஆகிடும் நாயுடுக்குல. Though it is 2% Muslims, they voted பிஜேபியோட. In spite of the fact Naidu was with BJP, Muslims voted for Naidu and BJP. நீ அதில் போய் வக்ஃப கையை வச்சுனா தேன் கூட்டம் கலைக்கிற மாதிரி. அதனால் நாயுடு won't allow it. நிறைவேறாதுன்றது மோடிக்கு தெரியும். But he wants to keep the issue alive. He wants to keep the pot boiling.
Boiling.
இப்போ இது மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு பிறகு நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, Modi will become more vulnerable. அப்போ அதோட அடுத்த கான்சிக்வன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, what will happen? Because unsecured cornered Modi is more dangerous than secured Modi, relaxed Modi. அப்போ இன்னும் அதிகப்படியான அஜெண்டாவை நோக்கி போனாங்கன்னா there will be disaster. But அந்த அளவுக்கு போகுமான்னு எனக்கு தெரியல. சி, ஒன்று தெரிஞ்சுக்கோங்க நீங்கள், RSS and BJP and Modi இந்த கவர்மெண்ட் 5 வருஷம் அவங்க ரன் பண்ணுறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. Just 30 short of numbers. காங்கிரஸால் ஒன்றும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, because you got 99 only and your strength is just 232. And Mamata இப்போ she's almost out of India bloc. She's almost out of India bloc. So their strength is less than 200, whereas their strength is 240. So அவங்க 232 ரீச் பண்ணுறது ஈஸி, நீ 200லேருந்து 272க்கு போகிறதுக்கு. So I think the government, Modi government is safe, in the sense safe within quote, there is no immediate threat to this government. நிச்சயமாக கிடையாது.
அவங்க வந்து அவங்களுடைய கம்யூனல் விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி புஷ் பண்ணாத வரைக்கும்.
பண்ணாத வரைக்கும் பிரச்சனை இருக்காது. ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஓட் பேங்குக்காக புஷ் பண்ணுவாங்க. There will be forward movement and backward movement. ரொம்ப அக்ரெசிவாலாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. எடுத்தாங்கன்னா they know that the government will go. ஆனால் அதே நேரத்தில் அந்த பாட் பாயிலிங்லேயே வச்சுருப்பாங்க.
Now Modi is வல்னரபிள்ன்றது எல்லாருக்குமே தெரியுதுங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிதிஷும் நாயுடும் எவ்வளோ தூரம் போய் புஷ் பண்ணுவாங்க மோடியை, how far they can ட்ராவல்ன்றது தான் கொஸ்டின். இப்போதைக்கு கவர்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றது தான் என்னோட பாயிண்ட்.
ஏன்னா இதில் நாயுடுவை பொறுத்த வரைக்கும் he is not depend on BJP for நம்பர்ஸில்
S, அவர் தன்னை Nitish is depend on BJP, Naidu is not depend on BJP. And Naidu is a mercurial character. அவர் வந்து அவரோட இதை தான் பார்ப்பார் அவர். ஸோ இவங்க, நான் தான் சொல்கிறேனே, காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று இருந்ததுன்னா ரூல் பண்ணுறது easy. But a person like Modi, maverick dictator, அவங்களால வந்து அதுக்கெல்லாம் ஒத்து போக முடியாது. கன்சென்சஸ் இருந்ததுன்னா இந்த கவர்மெண்ட் 5 வருஷம் இல்லை 10 வருஷம் கூட நடத்தலாம் என்ன கேட்டிங்கன்னா. Because Congress is nowhere near the power. Vajpayee மாதிரி ஒரு கன்சென்சஸ் அப்ரோச் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னா in fact they will have more parties. அவங்கவுங்களுக்கு சென்ட்ரல் பவர் வேணும்னு ஆசை இருக்குது, டெல்லியில் 13 வருஷம் பவரில் இருந்தவங்களுக்கு. அதனால they will have more partners.
Bit more intact அலிஸாக அவங்க மாறுறதுக்கான ஸ்பேஸ்.
ஆமாம், அவங்க வந்து இது இருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த அலைஸ் வந்து இன்னும் இன்டாக்டாக இருப்பாங்க. Modi has to shed his dictatorial attitude and if he becomes more accommodative player, not only physically. நான் சோஃபி அகாமடேட்டிவ் பிளேயர்னா இந்த பில்லை பாஸ் பண்ணணும், அந்த பில்லை பாஸ் பண்ணணும், அது மட்டும் கிடையாது. As அ கான்செப்ட் வந்து இஷ்டம் போல் நான் எதையும் செய்ய மாட்டேன். கோர் இஷ்யூஸில் வந்து பிஜேபி கிட்ட தான் மேஜர் டிபார்ட்மெண்ட், 4 முக்கியமானது finance, defence and external affairs, home அவங்க கிட்ட தான் இருக்க போகுது. மற்றது எல்லாத்தையும் நீ பிரித்து கொடுத்துட்டு நிம்மதியாக ஆண்டுட்டு போகலாம், செய்ய மாட்டாங்க. But who knows, time may change anyone. இன்னைக்கு பவர் கையில் இருக்கும்போது இறங்காத மோடி இறங்கி வந்திருக்கார்ல. இன்னைக்கு ஒரு நியூஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனியன்ஸோட மோடி பேசுகிறாரு. 10 வருஷத்தில் மத்திய அரசு ஊழியர்களை மனிதர்களாகவே பாவிக்காத, ட்ரேட் யூனியன்ஸை வந்து ஒரு இஷ்யூவாகவே பார்க்காத, அவங்களுக்கான முக்கியத்துவத்தை கவனத்தில் கொள்ளாத மோடி மத்திய அரசு ஊழியர் சம்மேளன தலைவர்களுடன் பேச இருக்கிறார்.
அப்படிப்பட்ட சங்கங்கள் இருப்பதையே
303 240 ஆனதோட விளைவு அது.
ஒவ்வொரு செக்டாராக போய் நம்ம அட்ரஸ் பண்ணுற
அட்ரஸ் பண்ணுறாங்க அவங்க, தெரியுது. கன்சென்சஸ் அப்ரோச்சில் தான் இந்த நாட்டை ரன் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் கன்சென்சஸ் அப்ரோச் தான் best. The best governments in India வந்து 89 to 2014, the golden period of Indian politics.
இந்த கோயலேஷன் எரா
ஏன்னா எவனுக்கும் மெஜாரிட்டி கிடையாது, coalition government. We have an independent judiciary, we have an independent RBI, we have an independent election commission, we have an independent financial commission, we have an independent media.
media.
இந்த 25 வருஷத்தில் தான் நாடு வந்து அபரிதமான வளர்ச்சி அடைஞ்சது. Because யாருக்கும் மெஜாரிட்டி இல்லை. இந்த 10 வருஷத்தில் அது அழிஞ்சுது, இப்போ மறுபடியும் வர ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ இதில் சார் மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் உத்தவ் வந்து கிட்டத்தட்ட எல்லாரோடவும் ஒரு எல்லா லீடர்ஸோடவும் ஒரு நல்ல ரேப்பில் இருக்கிற மாதிரி எதனா விஷயங்கள் இருக்குது. ஒரு இந்தியா பிளாக்காகவே போய் அதை மீட் பண்ணலாம், எலெக்ஷனை ஒரு பெரிய ரேலியோ கொண்டு போகிறது, அதுக்கான ஸ்பேசஸ் இருக்குது. ஏன்னா ராகுலுடைய பாரத் ஜோடோ அங்கே தான் நிறைவு பெற்றதுங்கிறத பார்க்குறோம். கலெக்டிவாகவும் ஒரு இடத்துக்கு போனாங்க. இப்போ மமதாங்கிற ஒருத்தவங்க காங்கிரஸையும் சிபிஎம்மையும் ஒரே டிஸ்டன்ஸில் வைக்கக்கூடிய பாலிடிக்ஸ் அவங்க தொடர்ந்து பண்ணும் பொழுது உத்தவ் அவங்கள கூப்பிட்டுட்டு வர்றதுக்கான ஸ்பேஸ் இருக்கா? அது
I think இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். உத்தவுக்கோட ஸ்டேச்சர் வந்து அவர் இந்தியா பிளாக்காக அலைன்ஸ் எலெக்ஷனை மீட் பண்ணி அவர் சிஎம் ஆகணும். ஆனால் அவரை சிஎம்மாக மட்டும் இவங்க ஆக்கிட்டாங்கன்னா he will definitely stay back with India bloc and அவரோட ஸ்டேச்சரும் உயரும். ஏன்னா நீங்கள் வந்து பிஜேபி அவங்க காயினை வச்சு தான் அடிக்கணும், சிவசேனா வச்சு தான் பிஜேபி அடிக்க முடியும். இந்த சிவசேனாவும் பழைய சிவசேனா கிடையாது. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், சிவசேனாவுக்கு சில குறைஞ்சபட்ச நியாய தர்மங்கள் உண்டு. பிஜேபி அது வந்து பால் தாக்கரே கிட்டேருந்து வந்தது. அது வந்து ஒரு லும்பன் பார்ட்டியாக ஆரம்பித்தது. பட் அதுக்கு பிறகு அவங்க வந்து ஒரு ப்ராடர் அவுட்லுக்கில் வராங்க. ஹிந்துத்துவாவோட ஆஃப்ஷூட்டாக தான் அவங்க இருக்காங்க. ஆனால் அந்த கட்சிக்கு வந்து பிஜேபி செஞ்ச மாதிரியான துரோகங்கள் அந்த கட்சி செஞ்சது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாபர் மஸ்தி இடிச்சப்ப நான் தாண்டா இடிச்சேன்னு சொன்னான் அவன். அது ஒளிவு மறைவே அவனுக்கு இல்லை. அதே மாதிரி வந்து இப்போ மோடி மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து சிவசேனாவில் கிடையாது. அவங்களுக்கு சில குறைஞ்சபட்ச தர்மங்கள் உண்டு. அவங்கள கஷ்ட காலத்தில் காப்பாற்றுறவங்கள அவங்க எந்த எண்டுக்கும் போய் காப்பாற்றுவாங்க. அந்த மராத்தா கேரக்டர் அவங்கக்கிட்ட உண்டு. ஸோ சிவசேனாவோட உத்தவ் தாக்கரே அவர் இப்போ கூட என்ன கேட்குறாரு, எனக்கு யார் அதிகமாக சீட் வாங்குறோ அவங்க சிஎம்ன்ற கதெல்லாம் வேணாம், என்ன சிஎம்மா நீ அனௌன்ஸ் பண்ணுன்னு தெளிவாகவே வந்து அவருடைய ஒரு. ஸோ உத்தவ் தாக்கரேயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு சில குறைஞ்சபட்ச நாம்ஸ்ன்னுவாங்க, அது இருக்குது, நம்பலாம். Is a trusted person. Uddhav Thackeray is a trusted person.
இன்னைக்கு வக்ஃப் போர்டில் கூட அவர் பேசுகிறாரு, வக்ஃபையும் தொடாதீங்க, ஹிந்து கோயில்ஸுக்கான விஷயங்களையும் நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம், தொடாதீங்கிறார்.
Our one தொடாதீங்கன்றாரு. அந்த ஒரு நேர்மை இருக்குது. வக்ஃபையும் தொடாத, இந்து கோயிலையும் தொடாதுன்றாங்க. அண்டு இப்போ அவர் நிறையவே இறங்கி வந்திருக்கார். இப்போ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இந்த நடந்து முடிஞ்ச எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மகாராஷ்டிராவில் முஸ்லிம்ஸ் வந்து அவங்களோட ஃபேவரட் சாய்ஸ் சிவசேனா. ஏன்னா அங்கே ஒரு ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் இருக்குது, தொடக்கூடாத விஷயத்தை தொட மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து ஹிந்துஸ் மேலான அசால்ட் ஏதாவது வந்ததுன்னா அதையும் வந்து சிவசேனா அலோவ் பண்ணாது. பிஜேபி மாதிரி நம்ம வச்சு கழுத்து இருக்கிற பார்ட்டி கிடையாது சிவசேனா. அதனால் வந்து வக்ஃப் விஷயத்தில் அவரோட ஸ்டாண்டெல்லாம் ரொம்ப கரெக்டாக தான் இருக்குது. இவங்க வந்து காங்கிரஸ் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுன்னு தான் தெரியல. ஏன்னா சரத்பவார் ஓல்டு ஃபாக்ஸ், அவர் வெளிப்படையாக இவரை வந்து சிஎம் கேண்டிடேட்டாக ஒத்துப்பாரான்னு தெரியல. ஆனால் வந்து அவருக்கு வேறு வழியே கிடையாது. இப்போ பவார் பார்ட்டி ரொம்ப வீக்காக இருக்குது, பிரச்சனை காங்கிரஸ். ஸோ டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு MV Maharashtra Vikas Aghadi, Sharad Pawar Congress and Uddhav Thackeray government, Uddhav Thackeray CM கேண்டிடேட்டாக சொல்லிட்டாங்கன்னா BJP will be forced BJP will be forced to the back burner, background. Push back
ஏன்னா இவங்க வச்சது எங்ககிட்ட மோடி, உங்ககிட்ட யாருங்கிற கொடுத்த அந்த இது
வச்சாங்க இல்லையா, நாங்கள் எங்ககிட்ட இருக்காங்கன்னு அவங்க சொன்னாங்கன்னா there'll be deep trouble. But வேறு இன்னர் டைமென்ஷன்ஸ் என்ன நாங்கள் தெரியல. But they are preparing very well. மகாராஷ்டிராவில் வந்து MVA is preparing very well. அதாவது இந்த எலெக்ஷனில் மெஜாரிட்டி கிடைக்காம மோடியை வந்து புஷ்பேக் பண்ணி he was forced to live on borrowed votes from alliance partners. இந்த விக்டரியை வந்து இந்த கெயினை வந்து இந்தியா பிளாக் கன்சால்டேட் பண்ணணும்னா மகாராஷ்டிராவில் வந்து உத்தவ் தாக்கரே தலைமையில் ஒரு கவர்மெண்ட்டை எம்விஏ ஃபார்ம் பண்ணிடுச்சுன்னா அது நல்லாயிருக்கும். அதாவது there should not be any ambiguity. வேறு ஆள் பர்சனாலிட்டி அங்கே இல்லை. வேறு மாதிரி காங்கிரஸ் பண்ண அவலமான அரசியலை அங்கே பண்ணாங்கன்னா எம்விஏ உடஞ்சுதுன்னா டெல்லியில் ப்ராப்ளம் ஆகிடும். அதில் எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு.
டெல்லி இந்தியா பிளாக்ல
இந்தியா பிளாக்ல ப்ராப்ளம் ஆகிடும். And Modi will have psychological advantage. Mamata வெளியில் போனால் மோடிக்கு பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா she is a mercurial character. India பிளாக்கை விட்டு மம்தா வெளியில் போனால் அது ஒன்றும் இந்தியா பிளாக்கை பெருசாக பாதிக்காது.
ஆரம்பத்துல இருந்தவங்க அவங்க சேர்ந்து இல்லை.
அவங்க ஒன்றும் உள்ளே சேரவே இல்லை. டே ஒன்லேருந்து she was making problems. She is actually ஆம் எல்லாம் பண்ணது அவங்க தான்.
Caste census common minimum programme வராம போனதில்
She is actually வந்து லுனாட்டிக் கேரக்டர், ஒரு மாதிரி வந்து உன்மத்தம் பிடிச்ச ஒரு லேடி தான் அவங்க வந்து. Mercurial character, she is unfit to be in public life, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்.
டிடி அமீன்
இடி அமீன், தீதி அமீன் தான் அவங்க ஆக்சுவலாக வந்து. She is an Idi Amin of Indian politics, Didi Amin. But Uddhav Thackeray அப்படி கிடையாது. She is one of the pillars of Indian bloc. Yes credibility. So அவரை சிஎம் ஆக்குறது இந்தியன் பிளாக்குக்கு அது உதவியாக இருக்கும். மோடிக்கு வந்து இன்னும் தலைவலியை கொடுக்கும். மாறா இவங்க சொதப்பி வச்சு எம்வியை உடஞ்சி உத்தவ் தாக்கரே சிஎம் ஆக்க மறுத்தாங்கன்னா Modi will have a psychological advantage.
பார்ப்போம் சார், அது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி இவால்வ் ஆகுறது, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் எப்படி தங்களை கன்சால்டேட் பண்ணிக்க போகிறாங்க. ஏன்னா நீங்கள் குறிப்பிட்டதை போல் மகாராஷ்டிராவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டுக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது நேஷனல் பாலிட்டிக்ஸில் of course second largest state, wealthiest state, அதை தாண்டி அது கொடுக்கக்கூடிய ஒரு எட்ஜ் அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டங்களில் நேஷனல் பாலிட்டிக்ஸே டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி போகுது. ஆல் ஐஸ் ஆன் மகாராஷ்டிரா அப்படின்னு நம்ம நிச்சயமாக எடுத்துக்கலாம். நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.